எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் என்னவென்றால், கர்த்தர் கடந்த வருடம் முழுவதும் பாதுகாத்தார். அது ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷம் பெருசா, புதுசா ஒரு வருஷம் கர்த்தர் தந்திருக்காரு சந்தோஷம். கரெக்டா சொல்லுங்க.
இல்லை, இவ்வளோ நாள் கூட எந்தெந்த சந்தோஷம், இவ்வளோ நாள் கூட எந்தெந்த சந்தோஷம், புதிய வருஷத்தை கொடுத்தாங்க சந்தோஷம்,
இன்னொரு வருஷம் ஆட் பண்ணியிருக்காரு, அதுவும்
ஒரு புது வருஷத்துக்கு கொடுத்துருக்கானா
கொடுத்துருக்குற சந்தோஷம்.
சந்தோஷம்தான்.
எது பெரிய சந்தோஷம்? கடந்த வருடமெல்லாம் கர்த்தர் பாதுகாத்தார், நம்மோடு இருந்து தம்முடைய உண்மையை வெளிப்படுத்தினார், தம் நன்மைகளால் நிறைத்தார், நம்மை பாதுகாத்து கொண்டார், நம்முடைய குறைகளோடு கூட நம்ம நேசித்தார், அவருடைய அன்பை பொழிந்தள்ளினார். அநேக நேரங்கள் நம்ம சோர்ந்திருக்கும்போது கர்த்தர் உயிர்ப்பித்தார், இல்லை உற்சாகமடைய பண்ணினார். இதெல்லாம் சந்தோஷமா? புது வருஷத்தை பார்க்க போற சந்தோஷமா?
கடந்த வருஷத்துல பாதுகாத்து
கடந்த செஞ்ச நன்மை
அதான் கரெக்ட். ஏன்னா அது தெரிஞ்ச கதை, தெரியாத கதை. இது பழைய வருஷன்றது நமக்கு
சரி.
தெரிஞ்சது.
தெரிந்தது, நன்றியா இருப்பதற்கு அர்த்தம் உள்ளது.
ஆமென்.
ஆனால் புதிய வருஷம் எப்படி இருக்குமோ தெரியாது இல்லையா? ஆனாலும் நம்பிக்கையா இருக்கும். எப்படி நம்பிக்கையா இருக்கும் தெரியுமா? எப்படி எதை வச்சு நம்பிக்கையா இருக்கிறோம்? கர்த்தர் புதிய வருடத்தையும் நன்மையாய் செய்வார் என்று எதை குறித்து நம்பிக்கை, எதை கொண்டு நம்பிக்கையா இருக்கிறோம்?
கடந்த வருஷத்துல பாதுகாத்தார், நடத்திட்டு வந்தார்.
கடந்த நாட்களெல்லாம் கர்த்தர் செய்த உண்மையை கண்டு இனி ஒரு நாட்கள் அவ்விதமாகவே தம்முடைய உண்மையை வெளிப்படுத்துவார் என்று சந்தோஷமா இருக்கிறோம். ஆனால் இது நடந்து முடிந்தது, மகிழ்ச்சியா இருக்கிறோம். அது வரப்போகிறது. கர்த்தர் மேலே வைத்திருக்கிற விசுவாசத்தினாலே, அவர் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கையினாலே மகிழ்ச்சியா இருக்கிறோம் இல்லையா?
ஆமென்.
ஆனால் அவர் மேலே நம்பிக்கையா இருப்பதற்கு நமக்கு ஒரு சின்ன கண்டிஷன் இருக்கு. என்ன? நடந்து முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இப்போ நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, கர்த்தர் நமக்கு தொடர்ந்து நன்மை செய்வார். எப்படி கடந்த நாட்கள்லாம் பாதுகாத்தாரோ அப்படி போலவே வரும் நாட்களிலும் பாதுகாப்பார் என்றுதான் நம்பிக்கை நமக்கு உண்டா இருக்கிறது. எந்த அடிப்படையில் நம்பிக்கை உண்டா இருக்கிறது?
அன்பு
எந்த நம்பிக்கை இந்த நம்பிக்கை உண்டு? அந்த எந்த நம்பிக்கையில எந்த அடிப்படையில் தான் நம்பிக்கை உண்டா இருக்கிறது?
ஒரு அன்பாவே இருக்கு.
நான் அவரோடய இருக்கிறேன். அதான் எப்படி நான் அவரோட இருக்கிறேன். எப்போ அவரோடய கூட இருக்கணும், எப்பொழுதும் அவரோட கூட இருக்கணும் இல்லையா? அப்போ கர்த்தர் நம்ம கடந்த நாட்களில நம் நன்மை செய்தார், அதுபோலவும் அதற்கு அதிகமாகவும் இந்த நாட்களிலும் செய்வார் இல்லையா?
ஆமென்.
ஆனால் நமக்கு இன்றைக்கு என்ன, எங்க வந்திருக்கிறோம்? வருஷத்தின் முடிவில் வந்திருக்கிறோம் இல்லையா?
இயர்.
வருஷத்தை துவக்கும் போது முடிவு ஒன்று உண்டு என்று நமக்கு தெரியும் இல்லையா? வாசிங்க பார்க்கலாம். பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். Ecclesiastes 7 chapter 8th verse.
Better is the end of
Okay.
better.
Better is the end of a thing than the beginning thereof, and the patient in spirit is better than the proud in spirit.
Okay.
ஒரு காரியத்தின் துவக்கத்தைப் பார்க்கிலும் அதின் முடிவு நல்லது.
பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன்.
பாருங்க, ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் முடிவு நல்லது.
முடிவு
இப்ப நம்ம எங்க வந்திருக்கிறோம்?
முடிவுக்கு.
முடிவுக்கு வந்திருக்கிறோம். ஒரு காரியம் துவங்கிற்று. எப்போ? 2023 வருஷம் முடிந்த போது நமக்கு 24 என்று துவங்கிற்று. அது ஒரு ஆரம்பமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு முடிவுக்கு வந்திருக்கிறோம். நல்லது என்று காண்கிறோம். அல்லேலூயா. இந்த முடிவை நாம் நன்மை என்று காண்கிறோம். எல்லா துவக்கத்திற்கும் முடிவு உண்டு. எல்லா துவக்கத்திற்கும் ஒரு முடிவு நிச்சயமாக உண்டு இல்லையா? ஆனால் நமக்கு முடிவில்லாத ஒரு துவக்கத்தை தான் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஏன் முடிவில்லாத துவக்கத்தை வைத்திருக்கிறார் கர்த்தர்? மனுஷனுக்கு மாத்திரம்தான் அது. ஏன் நம்ம ஏன் முடிவில்லாத ஒரு துவக்கத்தை வைத்திருக்கிறோம்? வருடங்கள் பிறக்கலாம், குழந்தையானது வளர்ந்து பையன் வாலிபனாகலாம், வாலிபன் முதிர்வயதனாகலாம், முதிர்வயதுள்ளவன் மரித்தும் போகலாம். ஆனால் மரணத்திலே நம்பிக்கை உண்டு. எதில் நம்பிக்கை உண்டு?
மரணத்தில்.
மனுஷனுடைய மரணத்தில் நம்பிக்கை. மரணம்னா எல்லாம் முடிந்து போச்சு சொல்லுவாங்க. மிருகங்கள் மரித்து போனா அது முடிஞ்சு போச்சு இல்லையா?
ஆமா
மரங்கள் மரித்து போனா முடிஞ்சு போச்சு இல்லையா? ஆனால் மனுஷன் மரித்தால் இல்லை, அவன் புதியதொரு வாழ்வை காண்கிறான். அப்போ அவன் முடிவில்லாதவன் மனுஷன் இல்லையா? அப்படியானால் எந்த முடிவை குறித்து நாம் என்ன பண்ண முடியாது, மகிழ்ச்சியா இருக்க முடியாது. எந்த முடிவு இனியும் ஒரு முடிவில்லாத எந்த ஒரு முடிவு ஒரு துவக்கம் உண்டாகிறது. எல்லா முடிவுக்கும் ஒரு துவக்கம் உண்டாகிறது. முடியாது தானே இல்லையா?
ஆமா
குழந்தை பிறந்தவன் என்ன சொல்றோம்? குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்றோம். அதுக்கப்புறம் பையன் ஆயிட்டான்னு சொல்றோம். பையன் வளர்ந்து வாலிபன் ஆயிட்டான்னு சொல்றோம். வாலிபனானா மனுஷன் ஆயிட்டான்னு சொல்றோம். மனுஷனானவன் முதிர் வயதானான்னு சொல்கிறோம். அவர் மரித்து போனான்னு சொல்றோம். அதோட முடிவு தான். மரணம் என்பது முடிவல்ல, ஒரு புதிய ஒரு வாழ்க்கையின் துவக்கமாக இருக்கிறது. ஆனால் அந்த துவக்கத்துக்கு முடிவில்லை.
ஆமா
எல்லா முடிவுக்கும் எல்லா துவக்கத்துக்கும் முடிவு வந்தது தானே இல்லையா?
ஆமா
அப்போ நாம் மாம்சீகமா இருக்கிற நாட்களிலே, பௌதிகமான உலகத்தில் வாழ்கிற நாட்களிலே நமக்கு துவக்கம் உண்டு. துவக்கம் உண்டாயிருந்தால் அதற்கேற்ற ஒரு முடிவும் உண்டு. இவ்விதமாய் பௌதிகத்திலும் மாம்சீகத்திலும் வளர வளர ஒரு துவக்கமும் முடிவும் துவக்கமும் முடிவும் ஒன்றை ஒன்று தொடர்ந்து வரும். அது செயின் போல ஒன்று போல ஒன்று தொடர்ந்து கொண்டு வரும். ஆனால் மனுஷனுடைய வாழ்க்கையில மரணம் என்பது ஒரு துவக்கத்தை கொண்டு வருகிறது. ஆனால் ஆவிக்குரியவனாக மாறுகிறார். மரணம் என்பது மாம்சத்தை விட்டு விடுதலையாக்குகிறது, உலகத்தை விட்டு மனுஷனை விடுதலையாக்குகிறது. சரிதானா?
ஆமா.
நீங்கள் நான் மனுஷராக இருக்கிறோம். எங்கே விடுதலை? மரித்தவர் என்ன ஆயிடுறோம்? மரித்தவர் என்ன ஆயிடுறோம்? மாம்சீகமான சரீரத்திலிருந்து விடுதலையாக்கப்படுகிறோம். இனிமேல் ஒரு முடிவு வந்தாயிற்று. எதுக்கு? மாம்சீக சரீரத்திலிருந்து ஜீவித்த ஜீவியத்திற்கு ஒரு முடிவு உண்டாயிற்று. இப்பொழுதோ ஆவிக்குரியவர்களாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் பூமியில இருக்கிறவர்கள் அல்ல, நாம் ஆவிக்குரிய உலகத்துக்கு கடந்து போகிறோம். இப்பொழுது பூமிக்குரியவர்களும் அல்ல, மாம்சத்துக்குரியவர்களும் அல்ல. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இல்லையா? இப்போ ஒரு துவக்கம். இது ஆவிக்குரிய ஒரு துவக்கம். என்ன துவக்கம்? ஆவிக்குரிய துவக்கம். மனுஷன் ஆவிக்குரியவன். மனுஷன் ஆவிக்குரியவன். அவன் ஆகாரம் சாப்பிடுகிறான், அவன் ஆவிக்கல்ல. எதுக்கு? அது சரீரத்துக்கு இல்லையா? சரீரம் எங்கேன்னு வந்தது?
அப்ப ஆகாரம் எங்க இருக்கும்?
மண்ணில்.
மண்ணில் தான் இருக்கும். அதாவது நம்ம சாப்பிட்ற எல்லா ஆகாரமும், அது மாடா இருந்தாலும் சரி, கீரையா இருந்தாலும் சரி, இல்லையா? கீரையா இருந்தாலும் சரி, ஆடு மாடா இருந்தாலும் சரி, இல்லையா? எதுவாக இருந்தாலும் எங்கேருந்து வரணும்?
மண்ணிலிருந்து வரும்.
மண்ணுக்குள்ள தான் வரும். எதுக்கு? இந்த மண்ணான மனுஷனுக்கு மண்ணிலிருந்து தான் போஷிக்கப்படுகிறார், இல்லையா? ஆனா இந்த மனுஷன் எப்படி மண்ணிலிருந்து போஷிக்கப்படுகிறானோ, மண் அழிவுள்ளது போலவே இந்த சரீரம் அழிவுள்ளதா இருக்கிறது. இந்த சரீரத்தை விட்டு விடுவிக்கப்பட்டால் இந்த உள்ளிருந்த மனுஷனும் அழிவில்லாதவன், அவன் முடிவில்லாதவன், இல்லையா? இப்ப எங்க போயிட்டான்? மாம்சமா இருந்த மனுஷன் எங்க போயிட்டான்? அப்போ மாம்சத்துக்குள் ஜீவித்துக் கொண்டிருந்த மனுஷன் அதற்கு முடிவு உண்டான உடனே ஆவிக்குரியவனாய் மாறினான். இது ஒரு துவக்கம், இல்லையா? பூமி எங்கே எங்க வாழ்ந்து கொண்டிருந்தோம்? பூமியிலே வாழ்ந்து கொண்டிருந்தோம். மாம்சமான சரீரத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதிலிருந்து வெளியே புறப்பட்டு போனால் எங்க இருப்போம்? ஆவிக்குரிய உலகத்தில் இருப்போம். அப்படி போலவே நாம் பூமியிலே வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் அதற்கு முடிவு வரும் பொழுது ஆவிக்குரிய உலகத்திலே காணப்பட போகிறோம். ஆனால் ஆவிக்குரிய உலகத்திலே காணப்படுகிற மனுஷன் ஆவிக்குரியவனாக இருக்கிறான். அவன் எங்க என்ன இவ்வளவு நாள் இருந்தா? மனுஷனா இருந்தான், மண்ணுல மண்ணாகிய சரீரத்தில் குடியிருந்தான், பூமியான உலகத்துல குடியிருந்தான். ஆனால் இப்பொழுதோ இந்த சரீரத்தை விட்டு பிரியும் போது அவன் ஆவிக்குரியவனாய் மாறுகிறான். இனிமேல் அவன் மாம்சீகமான சரீரத்தை ஜீவிப்பதில்லை. இனிமேல் சரீரத்தில் திரும்ப பிரவேசிக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. அது முடிவுற்றாயிற்று, இல்லையா? அது முடிவுற்றாயிற்று. அடுத்து என்ன பண்ண முடியும்? உலகத்தில் இருக்க முடியாது. உலகத்துக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. அப்போ இந்த மனுஷனுக்கு துவக்கம் உண்டாகிறது. என்னது? ஆவிக்கு ஒரு ஜீவியம் துவக்கம் உண்டாகிறது. ஆவியா இருக்கிற மனுஷன், ஆவியா இருக்கிறவன் யாரோட இருக்கலாம்? ஆவிகளோடு இருக்கலாம். ஆவிகள் எத்தனை கிளாசிபிகேஷன் இருக்கு? ஆவி என்ன ஆவிலாம் இருக்கு? தேவாவி, அசுத்தாவி, இல்லையா? அப்போ நாம் ஆவிக்குரியவர்களாய் மாறும்போது எவ்விதமான ஆவியாய் மாறி இருக்கிறோமோ அவ்விதமாய் நாங்கள் ஒரு ஆரம்பத்தை ஆரம்பிக்கிறோம், இல்லையா?
ஆமென்.
ஆனால் பூமியிலே ஜீவிக்கிற நாட்களிலே எவ்விதமான ஒரு ஆவியை பெற்றிருந்தோமோ அந்த ஆவிக்குரிய மனுஷனாயி அங்கேதான் யாரோட பங்கு பெறணும்? அந்த கெட்ட அசுத்த ஆவிகளோடு பங்கு பெற வேண்டியிருக்கும். அப்போ நான் பெறப்போகிறதான ஒரு ஆரம்பம் எப்படி இருக்கணும்? தேவனோடு கூட இருக்க வேண்டும். ஆனால் இந்த முடிவை பார்க்கிற நாம் இனி வரும் துவக்கத்தை குறித்து ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். முடிவு நல்லதுதான். முடிவு எல்லாம் சொல்லுறபடி முடிவு நல்லதுதான். எப்படி முடிவு வந்தது? முடிவு வந்தால் ப்ரோக்ரஸ் அர்த்தம், இல்லையா? ஒன்றாம் கிளாஸ் பாஸ் பண்ணிட்டு வெளியே போனால், நான் ஒன்றாம் கிளாஸ் விட்டு போகிறதுக்கு இஷ்டம் இல்லை, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஒன்றாம் கிளாஸ் சொல்ல முடியுமா யாராதும்? இல்லை. அப்படி போல என்ன முடியாது, எல்லாம் வளர்ந்து வளர்ந்து போக வேண்டியதுதான். ஒரு துவக்கம் இருக்கும், ஒரு முடிவு இருக்கும். அதை தொடர்ந்து இன்னொரு துவக்கம் இருக்கும், அது ஒரு முடிவு இருக்கும். ஆனால் கடைசியில ஒரு முடிவில்லாத துவக்கத்துக்கு பிரவேசிக்கிறோம். எல்லா துவக்கமும் ஒரு முடிவுக்கு போயிடுச்சு, அப்படித்தானே? எல்லா துவக்கமும் ஒரு முடிவுக்கு போயிற்று. ஆனால் மாம்சிகத்திலிருந்தும் லௌகிகமான உலகத்திலிருந்தும் மனுஷன் விடுவிக்கப்படுகிற போது அவன் முடிவில்லாத ஒரு துவக்கத்துக்கு ஆளாகிறான்.
அப்படித்தானே? எல்லா முடிவில்லாத ஒரு துவக்கம். It is a beginning where there is no end at all, right? Am I right? If there be a man who has ended up in this physical life, then he is going to have a beginning where there shall be no end at all. அப்போ நாம இந்த பூமியில் இருக்கிற போது என்னைக்கு இருந்தாலும் ஒரு முடிவு வரும். சைக்கிள் சைக்கிளாக முடிவு வந்து முடிவு வரும், துவக்கம் வரும், துவக்கம் வரும், முடிவு வரும். ஆனால் ஒரு முடிவில்லாத ஒரு துவக்கம் இருக்கிறது. அந்த துவக்கத்துக்கு நாம் ஆயத்தம் பண்ணிக்கொள்ளலாம் இருக்க வேண்டும். அப்படியானால் நாம இந்த முடிவை காண்கிற நாம் இது போலவே இதற்கும் ஒரு முடிவு வரும் என்று எண்ண வேண்டும். 24க்கு முடிவு வந்தது, இது போல 25க்கு ஒரு முடிவு வரும். ஆனால் இது போல முடிவு வந்து கொண்டே இருக்காது. ஒரு துவக்கம் உண்டாகும். அந்த துவக்கத்தில் எனக்கு முடிவு இல்லாது இருக்கிறது. அந்த துவக்கம் நான் முடிவில்லாததும் தேவனோடு ஜீவிக்கிறதுமான ஒரு துவக்கமா இருக்க வேண்டும். இல்லை என்றால் என்னுடைய துவக்கம் எங்க இருக்கும்? தெய்வம் அல்லாத ஒரு ஐக்கியமா இருக்கும். அப்போ எப்படி அவன் நியமிக்கப்பட்ட வாழ்க்கை தான் இருக்கும் இல்லையா? அப்படியானால் முடிவிலே நாம் எப்படி இருக்கணும்? மகிழ்ச்சியா இருக்கத்தக்கதாக இப்பொழுதே முடிவை குறித்து சிந்தை வைத்தவர்களாக ஜீவிக்க வேண்டும் இல்லையா? ஒரு துவக்கம் இருக்கிறது என்றால் முடிவை குறித்து இல்லாமல் நடக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஒரு துவக்கம் உண்டா இருக்கு, ஒரு துவக்கம் உண்டா இருக்கிறது.
இல்ல.
அப்போ முடிவு என்பதான் வரும், கரெக்ட். ஆனாலும் முடிவை குறித்த தரிசனம் இருக்கணும் இல்லையா?
ஆமென்.
ஒரு துவக்கம் உண்டாகிறது, அந்த முடிவை குறித்த தரிசனம் இருந்தால்தான் நம்முடைய அடிகள் சீரா இருக்கும், அடிகள் சரிவர இருக்கும். அப்ப நம்முடைய திட்டமிடுதல் சரியா இருக்கும், ஒவ்வொரு இயக்கமும் சரியா இருக்கும். ஆனால் இப்பதானே துவங்கி இருக்கிறோம், முடிவு எப்படி இருக்குமோ யாருக்கு தெரியும் அப்படி சொல்லக்கூடாது. நாம என்ன குருடரா? இல்ல. நமக்கு முடிவை குறித்து கர்த்தர் நம்பிக்கையை தந்திருக்கிறார். என்ன தந்திருக்கிறார்?
நம்பிக்கை
நம்பிக்கையை தந்திருக்கிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. என்னது?
முடிவு உண்டு. நிச்சயமாகவே முடிவு உண்டு.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது.
வீண் போகாது.
அப்படியானால் முடிவை குறித்து நமக்கு என்ன இருக்கணும்? நம்பிக்கை இருக்க வேணும்.
நம்பிக்கை அல்லேலூயா.
அல்லேலூயா. என்னது? முடிவை குறித்து நம்பிக்கை இருக்க வேண்டும். அப்படி என்றால் ஆரம்பம் தானே, முடியும் போது பார்த்துக்கலாம் அப்படி இல்லை. இப்பொழுது ஆரம்பிக்கிற போதே முடிவை குறித்த ஒரு தரிசனமும் அந்த முடிவை குறித்த நம்பிக்கையும் இருக்க வேணும். பிரியமானவர்களே, நாம் 24 முடிக்கிறோம், சந்தோஷம் தான். ஆனால் இப்பொழுது ஒரு துவக்கத்துக்கு ஆரம்பமாக இருக்கிறோம். நான் இப்போ துவக்கத்துக்கு ஆயத்தமாக இருக்கிறோம். இந்த துவக்கத்தை என்ன பண்ணணுமா? என்ன பண்ணோம்? இனி வரும் துவக்கத்திற்கு பின்னால ஒரு முடிவு வருகிறது. அதை தீர்மானித்துக் கொண்டோமேயானால், அதை குறித்த தரிசனத்தை பெற்றிருந்தோமேயானால் நம்முடைய நடவடிக்கைகள் முடிவுக்கேற்றனமா இருக்கும். அப்பொழுது நமக்கு முடிவை குறித்த நம்பிக்கை இருந்தால் மாத்திரமே இதுவும் நடக்க முடியும் இல்லையா?
ஆமென்.
நான் படிச்சு முடிச்சா டாக்டர் ஆயிடுவேன், இல்லை நான் படிச்சு முடிச்சா கலெக்டர் ஆயிடுவேன் அப்படின்னு நினைச்சா அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் செய்வோம். யாருக்கு தெரியும்? படிக்கிறேன், ஸ்கூலுக்கு போகிறேன், வர்றேன், பாஸ் பண்ணால் உண்டு, என்ன பாஸ் பண்ணால் மேலே போகலாம், யாருக்கு தெரியும் அப்படின்னாக்கா தேற முடியுமா?
முடியாது.
தேற முடியாது இல்லையா? அப்போது ஒரு மனுஷன் ஞானமுள்ளவனாக இருந்தானே ஆனால் முடிவு வருகிற போது ஒரு துவக்கத்தை காண வேண்டும். துவக்கத்தை மாத்திரமல்ல, துவக்கத்துக்கு பின்னால் வருகிற முடிவையும் காண வேண்டும் இல்லையா? அந்த முடிவையும் காணத்தக்க ஞானம் இருக்குமே ஆனால் அவன் என்ன பண்ணுவான்? சீராய் நடப்பான். அப்போ முடிவை யார் அறிந்திருக்கிறா?
யார் அறிந்திருக்கிறார்? நமக்கு தெரியாது. அப்ப யார் அறிந்திருக்கிறார்? கர்த்தர் அறிந்திருக்கிறார். அப்படியானால் நான் இம்மட்டும் கர்த்தர் நமக்கு முடிக்க உதவி செய்தார். நாம் துவக்குகிற ஒரு துவக்கத்தையும் கூட கர்த்தரோடு கூட துவக்கு இல்லையா?
ஆமென்.
அப்படி துவக்கினால் நமக்கு முடிவை குறித்து நம்பிக்கையோடு துவக்க முடியும். துவக்கம் தான் பண்ணுகிறோம், ஆனாலும் கூட முடிவை குறித்து சிந்தையோடு நடக்க வேண்டும் இல்லையா? சும்மா எதை செய்தாலும் பின்னால வரப்போறதை பத்தி சிந்தை இல்லாம செஞ்சா முட்டாள்னு அர்த்தம். அவனோடு தேவன் இல்லை என்று அர்த்தம். தேவன் இருந்தாரேனால் என்ன அர்த்தம்? அவனுடைய செய்கிற ஒவ்வொரு கிரியைகளுக்கும் முடிவை குறித்து சிந்தித்து ஜீவிக்கிறவனா இருப்பான். எவனா இருந்தாலும் சரி, நல்ல மனுஷனா இருந்தா, ஞானமுள்ள மனுஷனா இருந்தா, யார் ஞானமுள்ள மனுஷன்?
கர்த்தர் மாத்திரம்.
யார் ஞானமுள்ள மனுஷன்?
கர்த்தர் மாத்திரம்.
கர்த்தருக்கு பயந்து அவர் கட்டளை இப்படி நடக்கிறவர்.
யார் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்காங்க ஞானமுள்ள மனுஷன். யாரு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறானோ அவன் தான் ஞானமுள்ள மனுஷன். ஏனென்றால் தேவனால் அவரே ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். போட்டிருக்கா வாசிங்க. 1 கொரிந்தியர், 1 Corinthians first chapter 9, first chapter 31st verse, இங்கிலீஷ்ல 30th verse.
But of him are ye in Christ Jesus, who of God is made unto us wisdom and righteousness and sanctification and redemption.
Sanctification and redemption. Right.
அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார்.
அவரே யார்? அவரே கிறிஸ்துவே. கிறிஸ்துவே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். ஒவ்வொரு ஸ்டெப்பு எப்படி ஞானம் பெற்றால் அது ஒரு முடிவு வரும், அதில் நீதி உண்டாகும். நீதி வந்தவுடனே ஒரு பரிசுத்தம் உண்டாகும். பரிசுத்தம் உண்டானால் மீட்கப்படும் ஒரு முடிவாக இருக்கிறது. மீட்கப்பட்ட பின்பு நம்முடைய வாழ்க்கை நேர்த்தியாக இருக்கும் இல்லையா?
ஆமென்.
முடிக்கப்பட்ட பின்பு நம்முடைய வாழ்க்கை நித்தியமாக இருக்கும். அது மாற்றம் இல்லாததாக இருக்கும். எப்படி இருக்கும்? மாற்றம் இல்லாததாக இருக்கும். எல்லாம் ஒரு நல்ல நம்பிக்கையோடு கூட இந்த வருடத்தை துவக்கும்படியாய் கர்த்தரை பற்றி கொள்வோமாக, அவர் ஏற்றுக்கொள்வோமா, இயேசு ஏற்றுக்கொண்டோமே ஆனால் நம்முடைய முடிவு நம்பிக்கையுடையதாக இருக்கும். இல்லைன்னா அர்த்தமில்லாத நம்பிக்கையாக இருக்கும். நம்முடைய முடிவை நாமளே முடிவு தீர்மானிக்க முடியுமா? முடிவை குறித்த நம்பிக்கை கிடையாது. இந்த நாளை குறித்த நம்ம நிறைய கிடையாது இல்லையா? இன்னைக்கு 1ஆம் தேதி பிறக்குது, பிறந்த போது ஒரு நிமிஷம் இருக்கு, பிறக்க போகுது இல்லையா? வச்சுக்குவோம். பிறந்ததுக்கப்புறம் இந்த நாளை பற்றி தெரியுமா நமக்கு?
கிடையாது.
தெரியாது. இந்த நாளையே குறித்து இன்னும் ஒரு வருஷம் கழிச்சா சொல்ல முடியும் இந்த நாளை குறித்து. ஆனால் காலங்களை அறிந்திருக்கிறவர் யார்? கர்த்தர் இல்லையா? காலங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர் அவரே. அவர் சொல்றாரு, உங்கள் காலங்கள் என் கரத்தில் இருக்கிறது.
ஆமென்.
நம்முடைய காலங்கள் எல்லாம் அவருடைய கரத்தில் இருக்கிறது. அப்படியானால் நாம் துவக்கிறதான ஒரு முடிவு, நாம் துவக்கிறதான ஒரு துவக்கம் முடிவை பற்றி நம்பிக்கையுடனாக இருக்க வேண்டுமானால் நாம் அவரை பற்றி கொண்டிருந்தால் காலத்தை அறிந்திருக்கிற அவர் நமக்கு ஞானத்தை தருவார். அந்த ஞானத்தினால் நம்மை பரிசுத்தமாக்குவார், நம்மை என்ன பண்ணுவார்? நம்மை மீட்பார். அப்படின்னால கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து இந்த வருடத்துல கர்த்தர் நமக்கு எல்லாவற்றிலும் அவரே நடத்தும்படியாக, காலங்களை அறிந்திருக்கிறவர், முடிவை நோக்கி நடக்கத்தக்கதாக அவர் நம்பிக்கையோடு நடத்தும்படியாக எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க.
எல்லாம் எல்லாம் தனித்தனியாக வாய்க்கு ஜெபம் பண்ணுங்க, எல்லாம் ஜெபம் பண்ணுங்க. இந்த புது வருடம் எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. கர்த்தர் அவர் நமக்கு ஒரு முடிவை வைத்திருக்கிறார். அதை குறித்து நம்பிக்கையுள்ளவர்களாக இருக்க வேண்டுமானால் நாம் அவரையே சார்ந்து இருக்க வேண்டும். அவர் நமக்கு நம்பிக்கையோடு நடத்துவார். நம் நம்பிக்கையை சிதறாதபடிக்கு நம்மை நடத்துவார். உங்களுடைய நம்பிக்கை, என்னுடைய நம்பிக்கை, சிறியோரின் நம்பிக்கை, பெரியவர்களின் நம்பிக்கை, பெற்றோர் நம்பிக்கை, வருகிற சகோதர சகோதர நம்பிக்கை, எல்லா நம்பிக்கையும் விருதாவாய் போகாதபடி கர்த்தர் நடத்துவார். ஹல்லேலூயா. எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஆமென். தெய்வமே, ஹல்லேலூயா. ராபாமா நாசமான தெய்வமே, நீ நல்லவர் ஐயா, நல்லவர் ஆண்டவரே. தேவரீர் ஆண்டவரே, நாங்கள் துவக்கும் போதே எங்களுக்கு நம்பிக்கையுடைய தக்கதாக நம்பிக்கையுடைய துவக்கும்படியாய் நீர் எங்கள் தேவனாக இருக்கிறீர் கர்த்தாவே. நாங்கள் நம்பிக்கையோடு துவக்கிறவர்களாய் நாம் முடிவிலே நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி நான் ஜீவிக்கத்தக்கதாக நான் உம்மையே சார்ந்து இருக்கிறோம். எங்களுடைய உம்முடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம், எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம். நீர் எங்களை நடத்தும் ஐயா, நீர் எங்களை நடத்தும், நீர் எங்களை நடத்தும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். அவ்விதமாய் செய்து கர்த்தாவே, இளைப்பாறுதலோடு காணப்பட உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். தேவனீர் அவ்விதமாய் செய்து கர்த்தாவே, எவ்விதத்திலும் கர்த்தாவே நாங்கள் சோர்ந்து போகாதபடி நம்பிக்கையோடு முன்னேற வேண்டும் ஐயா. ஒவ்வொரு நாளிலும் தம் நோக்கத்தை நிறைவேற்றினவர்களாய் இன்னும் அதிகமாய் நம்பிக்கையிலே பெரியவர்களாய் உறுதிப்பட்டவர்களாய் பெருக உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால். அல்லேலூயா. கர்த்தர் புதிய வருஷத்தை பிரவேசிக்க உதவி செய்த நன்றியோட கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த ஆரம்பமும் கூட நம்பிக்கையோடு ஒரு முடிவை கொண்டு வரத்தக்கதாக கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்திருக்கிறார். நன்றியோட கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமென். ஓகே, புதிய வருடத்து ஆராதனை சரியா? அது அப்படியே டேஸ் அப்படியே இருக்கட்டும். ஓ, பாட்டு வேணுமே எனக்கு.